கிழித்து விடுவேன், அரசை கவிழ்த்து விடுவேன், இஸ்ரேல் பிரதமரை எச்சரித்த அமைச்சர். காசா மீது மீண்டும் போரை உடனடியாக தொடங்காவிட்டால் பெஞ்சமின் நெத்தன்யாகு அரசு கிழிந்து தொங்கிவிடும் என சர்ச்சைக்குரிய வகையில் அமைச்சர் பென் கிவிர் என்பவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சராக இருப்பவர் பென் கிவிர். தீவிரவாத சிந்தனை கொண்ட இவர் சர்ச்சைக்குரிய பல கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்து வருபவர். இந்நிலையில் போர் நிரந்தரமாக நிற்குமானால் அரசு கவிழ்ந்துவிடும் என்று கூறியுள்ளார். இவரது கட்சிக்கு 6 உறுப்பினர்கள் இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் உள்ளனர். 3 அமைச்சர்கள் உள்ளனர். பெஞ்சமின் நெத்தன்யாகு தலைமையிலான லிகுட் கட்சி அரசில் இவரது கட்சியும் அங்கம் வகிக்கிறது. இந்நிலையில் இவரது மிரட்டல் அந்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இவர் தனது ஆதரவை வாபஸ் வாங்கினாலும் நெத்தன்யாகு அரசு கவிழாது என இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பென்னி கன்ஸ் என்பவரின் தேசிய ஒற்றுமை கட்சி நெத்தன்யாகுவை ஆதரிப்பதால் அவரது அரசுக்கு ஆபத்து இல்லை என இஸ்ரேல் ஊடகங்கள் விளக்கமளித்துள்ளன. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடைமுறையில் உள்ள 6 நாட்கள் போர் நிறுத்தம் தொடர்ந்து நீடிக்கும் என்று கத்தார் உள்ளிட்ட நாடுகள் கூறி வருகின்றன. இஸ்ரேல் இன்னும் தனது நிலைப்பாட்டை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இதுவரை போர் நிறுத்த நீட்டிப்பை எதிர்த்தும் இஸ்ரேல் கருத்து சொல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.